நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2025 Tamil history கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில நம்ம பயிற்சிகள், தேர்வுகள், study material, question bank, so concept நம்ம ஆரம்பித்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இதுல இணைவதற்கான இறுதி நாளாக டிசம்பர் 15ஆம் தேதி உங்களுக்கு நம்ம இறுதி நாளாக கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். தமிழ் ஹிஸ்டரிக்கு எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயாச்சு, 100% அரசு பணி உத்தரவாதத்துடன். சோ இது போக மீதி இருக்கக்கூடிய இரண்டாவது கட்டமாக நம்ம என்ன செய்றோம், எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், பொருளியலுக்கும் அதே மாதிரி ஜியாகிரபி, புவியியல். சோ இந்த இரண்டு பாடத்திற்கும் கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம் என்ன, இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. சோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் குறித்த தகவல், இது இரண்டையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இந்த எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்து, ஆத்தருடைய புக்ல இருந்து தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மெட்டீரியல் ஆனது நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம் இருக்கு, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணும்போது டிஆர்பின்னு சார்பாக ஆத்தர் புக்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, எடுத்துக்கிறாங்க. அந்த ஆத்தர் புக்ல கொடுக்கக்கூடிய தகவல் தான் சரியானதாக இருக்குங்கிறது டிஆர்பியினுடைய கோரிக்கை. ஆகவே நம்முடைய குழுவின் சார்பாக இந்த எக்கனாமிக்ஸுக்கு அதே மாதிரி ஜியாகிரபிக்கு, எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம 15 தொகுதிகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 15 தொகுதிகளையுமே ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக எல்லா தகவலுமே ஆத்தருடைய, ஒன்லி ஆத்தருடைய புக்கை நம்ம என்ன செஞ்சுட்டோம், முழுமையாக ரெஃபர் பண்ணிட்டோம். அது பிறகு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 14 தொகுதிகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஜியாகிரபிக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதோட ஆத்தருடைய புக்கு தான், எல்லாமே ஆத்தருடைய புக்கு தான். அந்த புக்கை நீங்க ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணி நீங்க படிச்சிட்டீங்கன்னா எளிமையான முறையில மதிப்பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா உறுதி செய்து கொள்ளலாம் என்பதற்கு அடிப்படையாக நம்ம இந்த இரண்டு பாடத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணிட்டோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் இதற்கான சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொண்டு உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளலாம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், இந்த டிசம்பர் 15 வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், தமிழ் ஹிஸ்டரி இதுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கறனால, தமிழ் ஹிஸ்டரியில நம்ம அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் பண்றதுனால டிசம்பர் 15ற்கு பின்பு நீங்க என்ன செய்யலாம், இதனுடைய சாம்பிள் அதே மாதிரி தேவைங்கிற பட்சத்துல கொரியர் மூலம் இல்லை நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான வழிமுறைகளை நம்ம செஞ்சிருக்கோம். ஆனா ஸ்டடி மெட்டீரியலை நம்ம இரண்டாவது கட்டமாக எக்கனாமிக்ஸ் ஜியாகிரபிக்கு நம்ம தயார் பண்ணிட்டோங்கிற செய்தியை ஆசிரியர்களுக்கு நம்ம நினைச்சிரோம் தெரிவிக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில எக்கனாமிக்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியலுடைய கண்டென்ட் ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லா தமிழ் மீடியம், எக்கனாமிக்ஸும் உங்களுக்கு தமிழ் மீடியம், ஜியாகிரபியுமே தமிழ் மீடியம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணிருக்கோம். அதுல எக்கனாமிக்ஸோட மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ போன முறை உங்களுக்கு 19 யூனிட் இருக்கும். அதெல்லாம் மெர்ஜ் பண்ணி கிட்டத்தட்ட 10 யூனிட் கண்டென்ட் அதிகமா 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. முதல் யூனிட் ஆனது மைக்ரோ எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம், நுண்ணில பொருளாதாரம். ஸோ நுண்ணிலை பொருளாதாரம் சொல்லக்கூடிய இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸ்ங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் பகுதியாக கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 2 புத்தகங்களானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு அதிகப்படியான கண்டென்ட் இதுல இருப்பதன் காரணமாக 2 புக்கு இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸுக்கு நுண்ணிலை பொருளாதாரத்திற்கு ஒவ்வொரு தலைப்புகள் வரை எல்லாத்தையுமே பகுப்பாய்வு செய்து உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். மைக்ரோ எக்கனாமிக்ஸுக்கு 2 தொகுதி, இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஆத்தருடைய புக்கு தான் எல்லாமே, அதனால இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இரண்டாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், அதாவது பேரியல் பொருளாதாரம் சொல்லுவோம். ஸோ இதனுடைய டாபிக் கண்டென்ட் கம்மி, சரிங்களா? மைக்ரோ எக்கனாமிக்ஸோட பேரியல் பொருளாதாரத்தை பார்க்கும்பொழுது கம்மியாக இருப்பதன் காரணமாக இதையுமே நம்ம என்ன செய்யறோம், 2 தொகுதிகளாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 2 தொகுதிகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லா கான்செப்டுமே இதுக்குள்ள நம்ம கொண்டு வந்துடும். இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். மூன்றாவது புத்தகமானது பணவியல் பொருளாதாரம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வங்கியியல். ஸோ இது ரெண்டுமே இணைத்த கான்செப்ட். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். ஸோ முழுக்க முழுக்க ஆத்தருடைய புக் தான். ஏன்னா ஸ்டாண்டர்ட் புக் இருந்தா மட்டும்தான் இனி PGTRB எக்ஸாம்பிள்ல போக முடியுங்கிற கான்செப்ட்ல நம்ம அந்த ஸ்டாண்டர்ட் புக்கை உங்களுக்கு நினைச்சிடலாம் ரெஃபர் பண்றோம். யூனிட் 3க்கு பணவியல் பொருளாதாரம், அதே மாதிரி வங்கியியல். ஸோ இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி யூனிட் 4 சர்வதேச பொருளாதாரம், இல்லைன்னா பன்னாட்டு பொருளாதாரம் சொல்லுவோம். பன்னாட்டு பொருளாதாரம் அல்லது சர்வதேச பொருளாதாரம் சொல்லக்கூடியது பன்னாட்டு பொருளாதாரம். சோ இதனுடைய கண்டென்ட்டை பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது உலக வர்த்தக அமைப்பு, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார அமைப்பு என்னென்ன இருக்குது. சோ அது மட்டும் இல்லாம அதனுடைய கோட்பாடு, இந்த வர்த்தக கோட்பாடுகள்ங்கிறது மிக மிக முக்கியமானது. அந்த கோட்பாடுகள், சோ அதே மாதிரி அதனுடைய நடைமுறைகள், தேற்றம். சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். பன்னாட்டு பொருளாதாரம் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல இதற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 2 தொகுதிகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். ஆத்தருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபர் ஒரு புக்காகும், அடுத்து ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் அதோட சேர்த்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு புத்தகம். ஆத்தருடைய புக்கு ஒண்ணு, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல் இணைத்து ஒரு புக்குன்னு 2 புக்கானது இந்த பன்னாட்டு பொருளாதாரத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஸோ மொத்தம் 4 யூனிட், நம்ம 7 தொகுதிகளை நம்ம இங்க என்ன செஞ்சுட்டோம், பார்த்துட்டோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் பொது பொருளாதாரம் சொல்லுவோம், பப்ளிக் எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம். சோ பொது பொருளாதாரம். சோ இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒரு புத்தகமானது. சோ அந்த பப்ளிக் பொருளாதாரங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், நிதியியல் சம்பந்தப்பட வரி விதிப்பாக இருக்கட்டும். சோ அது மட்டும் இல்லாம நம்ம விரிக்கக்கூடிய GSTல இருந்து மறைமுக வரி என்னென்ன வரி இருக்கு, அதே மாதிரி கடன், பட்ஜெட்டினுடைய நடைமுறைகள், நிதி கொள்கைகள், அதே மாதிரி இந்தியாவினுடைய நிதி ஆணையங்கள், மத்திய மாநில அரசினுடைய நிதி பொறுப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சுட்டாங்க, டோட்டலா தொகுத்து கொடுத்துட்டாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய யூனிட் 5க்கான ஸ்டடி மெட்டீரியல். அதே மாதிரி யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் கோட்பாடு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். பொருளாதார வளர்ச்சி கோட்பாடு என்பது உங்களுக்கான ஒரு புத்தகம். சோ மொத்தம் 6 யூனிட். இந்த 6 யூனிட்டை எடுத்துக்கிற பட்சத்துல 9 புத்தகங்கள் இங்க உங்களுக்கு நாம என்ன செஞ்சுட்டோம், கொடுத்துட்டோம். சோ 7வது யூனிட்டை எடுத்துக்கிற பட்சத்துல சுற்றுச்சூழல் பொருளாதாரம், சுற்றுச்சூழல் பொருளாதாரம், அதே மாதிரி மக்கள் தொகை பொருளாதாரம், இது ரெண்டையுமே சேர்த்தது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டாபிக் சுற்றுச்சூழல் பொருளாதாரம். இதுல சுற்றுச்சூழல் ஒரு பொது நன்மை, அதே மாதிரி சந்தை தோல்விகள், கோஸ் தேற்றம், அதே மாதிரி செலவு நன்மை பகுப்பு. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாபிக் ஆகும். அதே மாதிரி மக்கள் தொகை கோட்பாடுகள், மால்தஸ் அவருடைய மக்கள் தொகை கோட்பாடு, அதே மாதிரி அளவீடுகள் மற்றும் அம்சங்கள், மக்கள் தொகை பிரமிடு, அதற்கு அடுத்தபடியாக கருவுறுதல், நோயற்ற தன்மை, சோ அதே மாதிரி இடப்பெயர்வு, நகரமயமாதல், இது ஃபுல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10வது தொகுதியாக நாம் என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த யூனிட் 7க்கு வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்திய பொருளாதாரம், சோ இது மிக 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 முக்கியமானது. இது 2 தொகுதிகளாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் சொல்லக்கூடிய 8வது யூனிட், அதே மாதிரி 9வது யூனிட்டை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த இந்திய பொருளாதாரம் சொல்லும் போது எல்லாமே சுதந்திரத்துக்கு முன், சுதந்திரத்திற்கு பின், சோ எல்லா டாபிக்கும் இந்திய பொருளாதாரத்தினுடைய அம்சங்கள்ல ஸ்டார்ட் பண்ணி தேசிய வருமானம், அளவீடு, வளர்ச்சி, இந்திய பொருளாதாரத்தினுடைய கட்டமைப்பு, பொருளாதார சீர்திருத்தம், நிதி மற்றும் வர்த்தகம். சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய விவசாயம் மெயினா வந்துருது. சோ இந்த பகுதியில மட்டும் நம்மளுடைய அதே மாதிரி வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக அமைப்பு, உலக லெவல்ல இருக்கக்கூடிய பகுதிகள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார சிறப்பு மண்டலங்கள், இந்திய தொழில் சீர்திருத்தங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அமைப்பு சாரா மற்றும் முறைசாரா தொழில்கள், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது ஃபுல்லாமே இந்த முதல் பகுதி. 2 புத்தகம் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்திய பொருளாதார பகுதி 2, சோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 2 புக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? சோ 2 புக்ஸ், ஆக மொத்தத்துல 4 புத்தகங்கள். ஏற்கனவே 10 தொகுதி, இப்போ ஒரு 4, 14 தொகுதி. அதே மாதிரி அலகு 10 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம், அளவீடு முறைகள், அதே மாதிரி புள்ளியியல் பொருளாதாரம், அதனுடைய தகவல்கள் ஒரு புத்தகம், மொத்தம் 15 தொகுதிகள். சில ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் மேக்சிமம் ஆத்தருடைய புக்கை இதுல நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த புத்தகத்தை நீங்க அப்படியே பயன்படுத்துற பட்சத்துல எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இல்லாத அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே அந்த எக்கனாமிக்ஸ்ல நம்ம என்ன செஞ்சோம், கொண்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய தொகுதிகள் சொல்லி பார்க்கும் பொழுது 15 தொகுதிகள். ஒவ்வொரு புத்தகத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன, ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 15 ஒவ்வொரு புத்தகம், 2 புத்தகம். சோ இந்த கான்செப்ட்ல மொத்தம் 10 யூனிட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 புக்ஸ் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம நினைச்சிரோம் அனுப்புறோம். வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம், இதை மட்டும் பார்த்தா போதும். ஆனா நம்ம என்ன செய்றோம், டிசம்பர் 15ற்கு மேலதான் உங்களுக்கு இதை நம்ம அனுப்புறோம், தயார் பண்ணிட்டோம், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது எக்கனாமிக்ஸுக்கான தகவல். சோ அதே மாதிரி ஜியாகிரபி, இந்த ஜியாகிரபின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல புவியியல்ல அதிகப்படியான தகவல்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோ ஒவ்வொரு யூனிட்டையுமே 4 கண்டென்ட்டா 3 கண்டென்ட்டா பிரிச்சு உங்களுக்கு பெரிய ஒரு லென்த் பகுதியாக என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சிலபஸை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய யூனிட் மொத்தம் 10 யூனிட். இந்த 10 யூனிட்டுக்குமே நம்ம என்ன செய்யறோம், ஆத்தருடைய புக்கை தான், ஸ்டாண்டர்ட் புக்கு தான் நம்ம ரெஃபர் பண்றோம். ஏன்னா அந்த ஸ்டாண்டர்ட் புக்ல தான் நீங்க சரியான தகவலை பயன்படுத்திக்கிற முடியும். அது மட்டும் இல்லாம டிஆர்பிக்கு நம்ம சேலஞ்சு பண்ணும் போது அந்த புக்கை தான் நம்ம ரெஃபர் பண்ண முடியுங்கிறதுனால அந்த புக்கை நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். சோ முதல்ல இருக்கக்கூடிய யூனிட் வந்து பாத்தீங்கன்னா புவி புறவியல் சொல்லுவோம். புவி புவியியல், புவியினுடைய தோற்றம், அதே மாதிரி புவியினுடைய வயது, புவியினுடைய உட்புறம், புவியில என்னென்ன அமைப்புகள் இருக்குது. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முதல் புத்தகமாக முதல் யூனிட்ல முதல் பாயிண்ட். அதே மாதிரி ரெண்டாவது கான்செப்ட், முதல் யூனிட் தான் ரெண்டாவது கான்செப்ட் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இரண்டாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா காலநிலை. அப்ப வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி வெப்பநிலை பரவல், வளிமண்டலத்தினுடைய அழுத்தம், சோ காற்று, மேகங்கள், மழை பொழிவு, சூறாவளி, காலநிலையினுடைய வகைப்பாடு, அந்த மாற்றங்கள் எல்லாத்தையுமே சேர்த்தது இரண்டாவது டாபிக்கா இருக்கும். முதல் யூனிட்ல இரண்டாவது டாபிக் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இரண்டாவது புத்தகமாக இந்த காலநிலையை உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது டாபிக், ஃபர்ஸ்ட் யூனிட்ல மூன்றாவது டாபிக்கா இருக்கக்கூடிய பகுதி கடல்சார் புவியியல். இந்த கடல்சார் புவியியல் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெருங்கடல்கள், சோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பெருங்கடல்கள் 5 கடல்கள். சோ அதுக்கடுத்து இருக்கக்கூடிய சிறு கடல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க எழுச்சிக்கிறா தொகுத்து கொடுத்து. அப்ப யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 3 தொகுதிகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இது 3 கண்டென்ட்டா பிரிச்சிருக்காங்க. முதல்ல புவி புறவியல் சொல்லுவோம், புவி புவியியல் புறவியல். சோ இரண்டாவதாக காலநிலையியல், மூன்றாவதாக இருக்கக்கூடியது கடலியல், கடல்சார் புவியியல் சொல்லுவாங்க. சோ இந்த மூன்றுக்குமே 3 புத்தகங்களானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இந்த 3 புத்தகங்களையும் யூனிட் 1க்கு நீங்க படிச்சுக்கணும். சோ அது போக வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 2 எடுத்துக்கிற பட்சத்துல மனித புவியியல், ஹியூமன் ஜியாகிரபின்னு சொல்லுவோம், மனித புவியியல். சோ இந்த மனித புவியியலை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த மனித புவியியலை நினைச்சாங்க 2 பகுதிகளாக இங்க மனித புவியியலை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, 5 பகுதிகளாக உங்களுக்கு 5 6 7 8 9, சோ 9 பகுதியாக இங்க என்ன செஞ்சிருக்காங்க உங்களுக்கு பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? சோ நல்லா பாருங்க, இரண்டாவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா மனித புவியியல். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை புவியியல் வந்துருது. சோ அது மட்டும் இல்லாம குடியேற்ற புவியியல், வேளாண் புவியியல், நகர்ப்புற புவியியல், அதே மாதிரி போக்குவரத்து புவியியல், கலாச்சார புவியியல், சமூக புவியியல், பொருளாதார புவியியல், அதே மாதிரி அரசியல் புவியியல் அண்ட் என்ன செஞ்சோம் ஒவ்வொரு டாபிக்கா 9 டாபிக் இதை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி 2 தொகுதிகளானது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஆத்தருடைய புக்கு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். 2 தொகுதிகள் நம்ம ரெடி பண்ணி அவங்க ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் 3க்கு 3 தொகுதிகள். அதே மாதிரி இரண்டாவது யூனிட்ல ஒரு 9 கண்டென்ட் இருக்கு, 2 தொகுதிகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். மொத்தம் 5 தொகுதிகள் ஜியாகிரபிக்கு. சோ யூனிட் 3 எடுத்துக்கிற பட்சத்துல புவியியல் சிந்தனை, சரிங்களா, இது ஒரு தொகுதியாகவும், அதே மாதிரி அலகு 4 பொறுத்த வரைக்கும் பிராந்திய புவியியல் சொல்லுவோம், அதாவது ரீஜனல் எக்கனாமிக்ஸ் சொல்லக்கூடியது. சோ அந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா 4வது டாபிக், இதுக்கு ஒரு புத்தகமும். அதே மாதிரி இயற்கை என்விரான்மெண்டல் ஜியாகிரபி சொல்லுவோம், இயற்கை புவியியல். சோ அதனுடைய டாபிக் நம்ம இயற்கையில ஏற்படக்கூடிய நீர்நிலைகளாக இருக்கட்டும், சோ அதுக்கு பேரிடர்களாக இருக்கட்டும், பாதிப்புகள், சோ எல்லாமே இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது. அதே மாதிரி அலகு 6 பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழல் புவியியல், என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல், அதனுடைய சப்ஹெட்டிங்கா இதுல இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலினுடைய பல்லுயிர் கோட்பாடுகள் இதுல கான்செப்டா இருக்கக்கூடியது. சோ அலகு 7 தான் மிக மிக முக்கியமானது, இந்தியாவின் புவியியல், இந்திய புவியியல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலகு 8 தமிழ்நாட்டினுடைய புவியியல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலகு 9 வந்து பாத்தீங்கன்னா புவி படவியல் சொல்லுவோம், சரிங்களா, அலகு 9. அதே மாதிரி அலகு 10 என்பது புவியியல்ல இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள், இது புதியதாக இணைக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம். சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கு 14 தொகுதிகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், என்ன சொல்லிட்டேன், 3 தொகுதிகள். இரண்டாவது யூனிட்டுக்கு நான் சொன்னது உங்களுக்கு 2 தொகுதிகள் சொல்லியிருந்தேன். ஸோ மூன்றாவது யூனிட்டுக்கு ஒரு தொகுதி சொல்லியிருக்கிறோம், நான்காவது யூனிட்டுக்கு ஒரு தொகுதி, ஐந்தாவது யூனிட்டுக்கு ஒரு தொகுதி, ஸோ ஆறாவது யூனிட்டுக்கு ஒரு தொகுதின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தொகுதி தான் அடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். அதனுடைய கண்டென்ட்டை பாருங்க, எந்த அளவிற்கு இன்டெப்தா கொடுத்துருக்காங்க, நீங்க எந்த அளவுக்கு படிக்கணும்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட 14 புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்புற ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அப்ப இந்த ஜியாகிரபிக்கான சிலபஸோட பிடிஎஃப் உங்களுக்கு தேவை என்றாலும், எக்கனாமிக்ஸுக்கான சிலபஸோட பிடிஎஃப் தேவைனாலும் நீங்க சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் 91 59 35 7005 இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் கொடுத்துருங்க. எனக்கு எக்கனாமிக்ஸோட நியூ சிலபஸ் தமிழ்ல வேணும், ஜியாகிரபியோட நியூ சிலபஸ் எனக்கு தமிழ்ல வேணும்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். ஸோ இதை பாருங்க, எந்த அளவிற்கு நம்ம புத்தகத்தை தயார் பண்ணியிருக்கோம், இதுல எந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கு, எல்லாத்தையுமே ஆத்தருடைய புக்ல இருந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற வழியே கிடையாது, வேற எதையும் பார்க்கவும் வேண்டாம்.
ஸோ அந்த அளவிற்கு இருக்கக்கூடியதை நம்ம டிசம்பர் 15க்கு மேலதான் உங்களுக்கு என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்புறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் சுபிக்குழுவினுடைய தாழ்மையான வேண்டுகோள். முழுமையாக பயன்படுத்துங்க. இதனை குறித்த சந்தேகங்கள், உங்களுடைய தேவைகள், அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.